இது வரைக்கும் தமிழ் சினிமா வந்து தொடாத genre ஏதாவது இருக்கா சார்?
தமிழ் திரையுலகம் தொடாத ஜானர் இருக்குன்னா இந்தியன் சினிமாவே தொடாத ஜானர்லாம் இருக்கு. அது என்ன காரணம்னா, அஹெட் வெள்ளைக்காரங்க வந்து 1930 40ல தொட்ட ஜானரையே இன்னும் இந்தியன் பிலிம்ல தொடல. இந்தியன் பிலிம்லயே தொடல, அப்புறம் எங்க தமிழ்ல தொட்டாங்க? அது வராத ஜானர் எதுன்னு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. It's wonderful life, Oscar nominated, James Stewart act பண்ண படம். ஒருத்தன் தற்கொலை பண்ண போறான். அவனை காப்பாத்துறதுக்காக கடவுள் ஒரு ஏஞ்சலை அனுப்புறாரு. அந்த angel அவனை காப்பாத்துறாரு. அப்ப என்ன எதுக்கு காப்பாத்துனேன்னு கேட்கறான். கேட்டா என்ன சொல்றான், வந்து எனக்கு கடன் தொல்லை, இந்த தொல்லை, இந்த தொல்லை, என்ன எதுக்கு காப்பாத்தினேன்? கடவுளுடைய கட்டளை, நான் angel உன்னை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்றான். அப்ப பேசாம நான் செத்து தொலைஞ்சிருக்கலாம், என்ன சாக விட்டுருக்கலாம், இல்ல நான் பிறக்காமலே இருந்திருக்கலாம்னு வாய் தவறி சொன்னான். உடனே இந்த angel கடவுள்கிட்ட கேட்டது, அவன் பிறக்காமலே இருக்கலாம்னு ஒரு வரம் கேட்கறான் அப்படின்னு. உடனே விஷ் கிராண்டட் கடவுள். இப்ப அவன் பிறக்கல. யாராவது கதை பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க. நான் இன்னும் பிறக்காமலே இருந்தான்னா, அவன் பிறந்திருந்தப்ப அவனுக்கு அவன் நண்பர்களுக்கு அவன் அடையாளம் தெரியும், அவனுடைய மனைவிக்கு அவன் அடையாளம் தெரியும், அவன் குழந்தைகளுக்கு அவன் ஐடென்டிஃபை பண்ணும். இப்போ பிறக்கல. வெளியில வந்தா அந்த இடமே புதுசா இருக்கு. அந்த இடத்த போய் கேட்கறான், இந்த இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறான். இப்படி ஒரு இடமே இல்லையா அப்படிங்கிறான். அவன் ஃப்ரெண்டை போய் பார்க்கறான். அவன் கூட கார்ல போய் ஏறுறான். யாரு நீங்கிறான். நான் அவன் ஃப்ரெண்டு தானே, எனக்கு காசே வாங்க மாட்டேன், இறங்குடா கீழேங்கிறான். ஒரு பார்ல போய் ட்ரிங்க்ஸ் பீரை குடிச்சிட்டு அப்புறம் தானே சட்டையை பிடிச்சி ஒழுங்கா பணத்தை வைங்கிறான். பிரச்சனை ஆகி போச்சு. இப்ப அந்த கூட angel யார் கண்ணுக்கு தெரியாம அவன் கண்ணுக்கே தெரிஞ்சுக்கிட்டு வருது. அப்ப சொல்லுது அந்த angel, நீ வந்து பிறக்கல, ஞாபகம் வச்சுக்க, நீ பிறந்திருந்தாதான் இந்த வாழ்க்கை, நீ இப்ப பிறக்கல, இப்ப எப்படி உன்னை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு இந்த angel கேக்குது. அப்ப சொல்றான், இல்ல யார் வேணாலும் ஐடென்டிஃபை பண்ணலைனாலும் என்னுடைய மனைவி என்ன ஐடென்டிஃபை பண்ணுவாள்ல, போய் பாருன்னா. ஏன் அப்படின்னா, அவன் மனைவிக்கு நான் கல்யாணமே ஆகலன்னு இந்த angel. ரோட்ல அவன் ஒய்ஃப் போய்கிட்டு இருந்தா நேரா ஓடி போய் அவகிட்ட போய் மறிச்சான். அவன் பேரை சொன்னான், Mary, you recognise me, Mary மேரின்ட்டு ஓடனான். அவன் திரும்பி பார்த்தா அவளுக்கு ஒரு 40 45 வயசு. Who are you அப்படின்னு கேட்டா. I'm your husband. போலீஸை கூப்பிட்டா. I'm a spinster, எனக்கு இன்னும் கல்யாணம், I'm a single, எனக்கு கல்யாணமே ஆகல, நீ வந்து கல்யாணம் ஆனேன்னு சொல்லி போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுச்சு. அரெஸ்ட் பண்ண வந்துருச்சு. ஓடிட்டான். பைத்தியம் பிடிச்சு போச்சு. இது என்னடான்னா, அப்ப angel மறுபடியும், முட்டாளே, நீ பிறக்காம இருந்தா, நீ பிறந்திருந்தா தானடா இந்த உறவெல்லாம், பிறக்கல, பிறக்காதனால உன்னை யாருக்குமே தெரியாது. இப்ப இந்த வாழ்க்கை பெட்டரா அது பெட்டரான்னா, ஐயோ நான் கடனாளியா இருந்தாலும் என் மனைவி குழந்தைகளே இழந்துட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸை இழந்துட்டேன், எனக்கு அந்த வாழ்க்கையே பெட்டரா இருக்கு, மறுபடியும் என்னை பிறக்க வைனா. இப்ப மறுபடியும் அந்த angel கேட்டுச்சு, he wants to get birth again, rebirth, yes wish granted அப்படின்னா. கடவுள் பிறந்துட்டான். இப்ப christmas, அந்த அதுக்காக தான் ஓடுனான் கடன் தொல்லையில. லாஸ்ட்ல christmas ட்ரீ அவன் வர்றான், கடன் தொல்லையெல்லாம் அதுக்குள்ள வந்து அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவன் நல்லவனை அடைச்சிட்டாங்க. christmas வந்து எப்படி கொண்டாடுறாங்கிறது தான் படம். It's a wonderful life, it's a wonderful movie. யார் தொட்டிருக்கா இந்தியாவில் இந்த கதை? இங்கிலீஷ் படத்துல என்ன தொடாத ஜானர்னு எடுத்தீங்கன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு ஜானர்லயே உள்ள சப் ஜானர்னு இருக்கும். இப்ப த்ரில்லர் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அதுக்குள்ளேயே psychological thriller, murder thriller, mystery thriller இப்படி இருக்கும். இன்னும் ஜோம்பின்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் வெஸ்டர்ன் ஒண்ணு இருக்கு. இங்கெல்லாம் எடுக்கல. இந்த வெஸ்டர்ன் படம்லாம் ஓடாது. ஏன்னா கவுபாய் பிக்சர்லாம் அங்கெல்லாம் ஃபேமஸ். பெரிய பெரிய படம், good bad ugly, Mackenna's Gold, இதெல்லாம் ஓடும். இங்க ஓடாது. ஏன்னா அந்த மாதிரி culture இங்க இல்லை. குதிரையில போறதோ, ஒரு டெசர்ட்டோ பாலைவனமோ அந்த மாதிரி இந்த ஊர் மக்களுக்கு அது புரியாது. அதனாலதான் சொல்லுவேன், இந்தியன் ஃபிலிமுக்குன்னு ஒரு screenplay.
ஃபாரின் படத்துக்குன்னு ஒரு screenplay, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு screenplay, மலையாளத்துக்கு ஒண்ணு, பெங்காலுக்கு ஒண்ணு, கன்னடத்துக்கு ஒண்ணு, ஹிந்திக்கு ஒண்ணு, இப்படி வந்துருச்சு screenplay.